இந்த மாலை வேளையிலையும் தேவன் நம் நடுவிலே ஒரு பிரசன்னராய் கிரியை செய்கிறபடினால் கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். தொடர்ந்து நாம் தேவ சமூகத்தில் சில வசனங்களை வாசித்து சத்தியத்தை குறித்த புரிந்து கொள்ளுதலை கர்த்தர் நமக்கு தருவாராக. வாசிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம், ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிப்போம்.
வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து
ஆ வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து
தந்திரமாய் நடவாமலும்
தந்திரமாய் நடவாமலும்
தேவ வசனத்தை புரட்டாமலும்
தேவ வசனத்தை புரட்டாமலும்
சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதினாலும்
சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதினாலே தேவனுக்கு முன்பாக எல்லா மனுஷருடைய மனசாட்சிக்கும்
தேவனுக்கு முன்பாக எல்லா மனுஷருடைய எங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணுகிறோம்.
எங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணுகிறோம். ஆண்டவருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. இன்றைக்கு நாம் சிந்திக்க போகிற காரியம் சத்தியத்தை வெளிப்படுத்து அப்படிங்கிற தலைப்பின் கீழ் நாம் கர்த்தருடைய வசனத்தை சற்று நேரம் நாம் சிந்திப்போம். அருமையான இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது, சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதினாலே தேவனுக்கு முன்பாக எல்லா மனுஷருடைய மனசாட்சிக்கும் எங்களை உத்தமர் என்று என்ன செய்கிறோம், விளங்க பண்ணுகிறோம் அப்படின்னு அருமையான அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்திய சபைக்கு அவர் எழுதுகிறார். நீங்கள் வேதத்திலே வாசித்து பார்த்தால் ஒன்று கொரிந்தியர் புஸ்தகத்திலே எழுதுவதை விட ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகத்திலே இன்னும் ஆழமாக சில காரியங்களை அவர் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த ரெண்டாம் அதிகாரத்தில் சோத்திரம், இந்த ரெண்டாம் நிருபத்தில் அவர் சொல்லுகிற காரியம், சத்தியத்தை என்ன செய்ய வேண்டும், வெளிப்படுத்த வேண்டும். நாங்கள் வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம் அப்படிங்கிறத அவர் இந்த சபைக்கு அவர் தெளிவாக எழுதுகிறார். ஒரு தேவனுடைய பிள்ளை சத்தியத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆகவேதான் உங்களை என்னை ஆண்டவர் இந்த உலகத்திலே தெரிந்து கொண்டார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உங்களை என்னை ஆண்டவர் ரட்சித்தார். உங்களை என்னை ஆண்டவர் இந்த உலகத்துல மற்றவர்களுக்கு முன்பதாக தகுதியில்லாத அபாத்திரராய் இருந்த குழியில் கிடந்த உங்களை என்னையும் தூக்கி எடுத்தார். தூக்கி எடுத்து இந்த சத்தியத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாய் உங்களை என்னையும் ஆண்டவர் நிலைநிறுத்தி வைத்திருக்கிறார். ஆமென். ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த கொரிந்திய சபைக்கு இதை ஆழமாக அழுத்தமாக அவர் எழுதுகிறதை பார்க்கிறோம்.
அவர் ஆழமாக அழுத்தமாக எழுதுகிற அந்த காரியத்தினுடைய முகாந்திரத்தை நீங்க சரியாய் புரிந்து கொள்ள வேண்டும். சத்தியத்தை எப்படி எடுத்து வெளிப்படுத்த வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து. அப்போ ஒரு மனிதன், ஒரு தேவ பிள்ளை சத்தியத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாய் இருக்கிறவர்களுக்குள் என்ன வெறுப்பு இருக்கும்? என்ன வெறுப்பு இருக்கும்? வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து. அப்படின்னா ஒரு தேவ பிள்ளை சத்தியத்தை வெளிப்படுத்தக்கூடிய பிள்ளையினுடைய வாழ்க்கையில இது வெளிப்படும். என்ன வெளிப்படும்? வெட்கமாக அந்தரங்க காரியங்களை அவர்கள் என்ன செய்வார்கள்? வெறுப்பார்கள். புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு? ஒரு ஆவிக்குரிய பிள்ளை இந்த உலகத்தோடு இருக்கிற காரியங்கள், வெட்கமாய் தோன்றுகிற அந்தரங்க காரியங்களை அவர்கள் என்ன செய்வார்கள்? வெறுக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில சத்தியத்தின் வெளிப்பாடு என்ன செய்கிறது? இருக்கிறது. ஆமே, நல்லா கவனிக்கணும். வெட்கத்தை உண்டு பண்ணுகிறது அது எங்க தான் இருக்குன்னா அது அந்தரங்கத்துல தான் இருக்கு. அது அந்தரங்க கிரியையோடு சம்பந்தம் இருக்கு. அது அந்தரங்க கிரியைகளோடு அதற்கு கனெக்ஷன் இருக்கு. அது ஒரு ஆவிக்குரிய பிள்ளைக்குள்ள, ஒரு சத்தியத்தை விரும்புகிற பிள்ளைக்குள்ள உள்ள வராதபடிக்கு அதை வெறுக்கக்கூடிய அனுபவம் இருக்குன்னா அவங்க வாழ்க்கையில உலகத்தோடு அவங்க ஒத்து போகல. உலகத்துக்கும் அவங்களுக்கு என்ன இருக்குன்னா ஒரு வித்தியாசம் இருக்கு, ஒரு டிஃபரண்ட் இருக்கு. இதை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். எல்லாரையும் போல நாங்க வாழல, எல்லாரையும் போல நாங்க ஜீவிக்கல, எல்லாரையும் போல எங்க ஜீவியத்துல உலகம் எங்களுக்குள்ள வர முடியாது. உலகத்தின் கிரியைகள், வெட்கத்தை உண்டாக்கக்கூடிய கிரியைகள் எனக்குள்ள உள்ள பிரவேசிப்பதற்கு நான் இடம் கொடுக்கல, வெறுக்கிறேன் அப்படிங்கிற வெளிப்பாடு நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கா? சத்தியத்தை வெளிப்படுத்துகிற ஒரு ஜீவியம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதா? ரெண்டாவது சொல்லப்பட்டிருக்கிறது, தந்திரமாய் நடவாமல். சத்தியத்தை வெளிப்படுத்துகிற ஒரு தேவ பிள்ளை, ஒரு ஆவிக்குரிய பிள்ளைக்குள்ள என்ன சுவாபம் இருக்காதுன்னா தந்திரமாய் நடக்கிற சுபாவம் இருக்காது. காட்டுல இருக்கிற நரிக்கு தான் என்ன உண்டு? தந்திரம் உண்டு. அது யாரையும் ஏமாத்திரும், யாரையும் அது என்ன செஞ்சிரும்? சமாளிச்சிரும். எந்த இடத்துக்குள்ளேயும் உள்ள போயிட்டு வந்துரும். நிறைய கதைகளெல்லாம் நம்ம கேட்டிருக்கிறோம், நரி எவ்வளவு தந்திரமானது அப்படின்னு சொல்லி. அது யாருடைய சுபாவம்?
சொல்லுங்க, யாருடைய சுபாவம்? அது நரியினுடைய சுபாவம். ஒரு தேவ பிள்ளையினுடைய சுபாவம் என்ன? தந்திரமாய் நடக்காதபடி தேவ பிள்ளையாய் நடந்து கொள்வது. அல்லேலூயா, ஆமென். யார்கிட்ட எப்படி பேசணும், எந்த இடத்துல எதை சொல்லணும், இப்படி ஒரு தந்திரம் நமக்கு ஒரு சத்தியத்தை வெளிப்படுத்துகிற பிள்ளைக்கு இருக்க வேண்டாம். ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. தந்திரத்தினால் நாம எதையும் சாதித்து இந்த உலகத்துல தேவனுடைய நாமத்துக்கு மகிமையா வாழ முடியாது, முடியாது. சொல்லப்பட்டிருக்கு, தந்திரமாய் நடவாமலும் தேவ வசனத்தை புரட்டாமலும். சத்தியத்தை வெளிப்படுத்துகிற பிள்ளைக்கு சத்தியத்தை புரட்டுகிற ஒரு சுபாவம் என்ன செய்யாது, இருக்கவே இருக்கா. வேதம் சொல்லுது, இந்த வசனத்துல ஒன்றையும் என்ன செய்யக்கூடாது, கூட்டவும் கூடாது, குறைக்கவும் கூடாது. ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் என்ன செய்யக்கூடாது, மாறவே கூடாது. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய கையில் இருக்கிற இந்த வேத புஸ்தகத்தை போல புதிய மொழிபெயர்ப்புன்னு சொல்லி நிறைய வேத புஸ்தகங்கள்லாம் வருது. புதிய மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம கையில் இருக்கிறது வந்து நமக்கு ஆரம்பத்திலே கொடுக்கப்பட்ட ஒரு நல்ல வேதாகமம். இது எபிரேய மொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டு அப்படி வந்தது. ஆனால் இப்போ நிறைய பைபிள் வருது புதிய மொழிபெயர்ப்புன்னு சொல்லி. இதில் இருக்கிற வார்த்தையை அப்படியே கொஞ்சம் நமக்கு புரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு லாங்குவேஜில் நமக்கு இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் என்றைக்குமே இப்படி ஒரு பைபிள் தான் நம்ம கையில் என்ன செய்யணும், இருக்கணும். நம்ம ஆதி காலத்தில் இருந்து இருக்கிற அந்த பைபிள் தான் நம்ம கையில் என்ன செய்யணும், இருக்கணும். ஏன் அப்படின்னா சில நேரங்களில் சில மொழிபெயர்ப்பு நம்மளை தவற பண்ணுவதற்கு எதுவாக என்ன செய்யும், இருக்கும். அப்படி நம்ம மொழிபெயர்ப்பை பார்க்கணும்னா எபிரேய மொழியிலிருந்து நம்ம டிரான்ஸ்லேட் பார்க்கணும். இல்லைன்னா அதை ஹீப்ரூவில் போய் நம்ம அதனுடைய டிரான்ஸ்லேட்டை பார்த்து நம்ம புரிந்து கொள்ளணுமே தவிர நம்முடைய லாங்குவேஜில் சில சில வார்த்தைக்கு ரெண்டு மூணு அர்த்தம் என்ன செய்யும், ரெண்டு மூணு அர்த்தம் இருக்கும். அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நம்ம வசனத்தை வேற மாதிரி புரிஞ்சுக்கிடக்கூடாது. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம தேவ வசனத்தை புரட்டக்கூடியவர்களாக ஒருபோது என்ன செய்யக்கூடாது, இருக்கவே கூடாது. சில நேரங்களில் சில உபதேசம் சொல்லப்படும் போது அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படிங்கிறதுக்காக அதை நான் வேற மாதிரி என்ன செய்யக்கூடாது, அது வேற மாதிரி புரட்டி அது அப்படி கிடையாது இப்படி. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா தோசை சுடுவாங்க, மாவை ஊற்றி இப்படியே விட்டுட்டு சிலவங்க கரெக்டாக அதை பிரட்டி போடுவாங்க, சிலவங்க அவசரத்தில் என்ன செஞ்சிடுறது, ஏன் இப்படி பிஞ்சிச்சின்னு கேட்டால் அதுக்கு எழுபத்தி ரெண்டு காரணம் வரும் பாருங்க.
எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு காரணம். அது இப்படி இருந்தது, இப்படி இருந்துச்சு, அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கடைசியில் அதை என்ன செஞ்சிடறது? நியாயப்படுத்திடுறது. அதை மாதிரி கர்த்தருடைய வசனத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது? புரட்டக்கூடாது. சரி, மூன்று காரியங்கள் இதுல நமக்கு அழகாக சொல்லப்பட்டிருக்கு. வெட்கமான அந்தரங்க காரியங்களை நான் என்ன செய்யணும்? வெறுக்கணும். தந்திரமா நடக்கக்கூடாது. தேவ வசனத்தை புரட்டாம சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதினாலே தேவனுக்கு முன்பாக எல்லா மனுஷருடைய மனசாட்சிக்கும் எங்களை உத்தமர் என்று என்ன செய்கிறோம்? விளங்கப்படுகிறோம், விளங்க பண்ணுகிறோம். நீங்களும் நானும் அப்படிப்பட்ட ஒரு ஜீவியை என்ன செய்யணும்? செய்கிறவர்களா இருக்கணும் அப்படிங்கிறது தேவனுடைய விருப்பம். சரி, இன்னும் இதை குறித்து வேதத்தில் நம்ம வாசிக்கும் போது ஒரு சத்தியத்தை வெளிப்படுத்துகிற பிள்ளையினுடைய வாழ்க்கையில ரோல் மாடல் எப்படி இருக்கணும்? ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிப்பீங்கன்னா அங்க போட்டிருக்கு. ஒன்று தீமோத்தேயு ஆ
கெட்ட சிந்தையுள்ளவர்களும் கெட்ட சிந்தையுள்ளவர்களும்
கெட்ட சிந்தை உள்ளவர்களுக்கும் ஆ
சத்தியம் இல்லாதவர்களும் தேவ பக்தியை ஆய ஆதாய
தேவ பக்தியை ஆதாய தொழில் என்று எண்ணுகிறவர்களுமாயிருக்கிற மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாட தர்க்கங்களுக்கும் பிறக்கும் இப்படிப்பட்டவர்களை என்ன செஞ்சிடணும்?
எண்ணுகிறவர்களுமாய் மனுஷர்களால் மாறுபாடான பிறக்கும் இப்படிப்பட்டவர்களை
சத்தியத்தை வெளிப்படுத்துகிற ஒரு தேவ பிள்ளை கெட்ட சிந்தை உள்ளவர்களாக சத்தியமில்லாதவர்களும் தேவ பக்தியை ஆதாய தொழில் என்று எண்ணுகிறவர்களுமாயிருக்கிற மனுஷர்களால் உண்டாகிற மாறுபாடான தர்க்கங்கள் பிறக்கிற இடத்துல நாம என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. அந்த இடத்தை விட்டு என்ன செய்யணும்? விலகிடணும். இதுதான் ஒரு சத்தியத்தை வெளிப்படுத்துகிற பிள்ளைக்கு இருக்கிற நல்ல சுபாவம். எல்லாரையும் போல நான் இருக்கிறேன்னு சொல்லக்கூடாது. நம்மளை பார்த்து எல்லாரையும் போல இவங்க அப்படிதான் அப்படின்னு நம்மளை சத்தியத்தை தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் ஃபாலோ பண்ணக்கூடியவங்களா இருந்தா நாம யாருன்னு இந்த உலகத்திற்கு நம்மை காட்டி கொடுக்க முடியும். இன்னைக்கு நாம இருக்கிற இடத்துல, நாம வசிக்கிற ஊர்ல, நாம இருக்கிற கிராமத்துல, நாம இருக்கிற தெருவுல உங்களை என்னை குறித்து என்ன சாட்சி சொல்றாங்க? நம்மளை குறித்து என்ன காரியத்தை சொல்லக்கூடிய அனுபவத்துல நாம இருக்கிறோம்? விட்டு விலக வேண்டிய இடத்துல போய் நாம கூட போய் உட்கார்ந்துக்கிட்டோமா? இல்ல விட்டு விலக வேண்டிய இடத்துல கெட்ட சிந்தை உள்ளவர்களா இருக்கிறார்கள். அவருடைய சிந்தனைகள் எல்லாம் மாறுபாடா இருக்கு. அவங்க சிந்தனைகள் எல்லாம் சத்திய வசனத்துக்கு அதாவது எதிர்ப்பதமான குழப்பக்கூடிய, தனக்குன்னு சொல்லி அதை ஆதாயமாக நினைக்கக்கூடிய காரியமா இருக்கு அப்படின்னு நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணா அந்த இடத்தை விட்டு என்ன செஞ்சிடணும்? விலகிடணும். இருந்தா என்ன நடக்கும்? அது உங்களை என்னையும் என்ன செய்யும்? பற்றி கொள்ளும். சத்தியத்தை அது என்ன செய்யும்? விசுவாசிக்க விடாதபடிக்கு, சத்தியத்தின் மேல வாஞ்சை இராதபடிக்கு உங்களை என்னையும் அது என்ன செய்யும்னா வஞ்சிக்கக்கூடிய ஒன்றாக மாறும்.
அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ தேவ பிள்ளையாகிய நாம சத்தியத்தை வெளிப்படுத்தக்கூடியவங்களாய் உலகத்துக்கு காட்டக்கூடியவங்க எப்படி இருக்கிறாங்க? இப்படிப்பட்ட கெட்ட சிந்தை உள்ளவர்களிடத்தில் அவர்களுடைய ஐக்கியம், அவருடைய தொடர்பு இருக்காது. அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு அதிகமான துர்வாசனை வீசுகிற இடத்துல நம்ம எவ்வளவு நேரம் இருப்போம்? ஒரு துர்வாசனை வீசுகிற இடத்துல நம்ம எவ்வளவு நேரம் இருப்போம்? ஒரு செகண்ட், இன்னும் மிஞ்சி போனா ஒரு நிமிஷம், அதுக்கு மேல என்ன செய்ய மாட்டோம்? இருக்க இருன்னு சொன்னாலும் என்ன செய்ய மாட்டோம்? இருக்க மாட்டோம்ல. ஏன் இருக்க மாட்டோம்? ஏன் நம்முடைய சரீரம் ஒத்து போக மாட்டேங்குது? அது எனக்குள்ள என்ன வாசனை வீசுது? துர்வாசனையை வீசுது. அந்த இடத்துல என்னால என்ன செய்ய முடியாது? இருக்க முடியாது. சத்தியத்தை கத்துக்கிட்டா கூட எனக்கு என்னது? எனக்கு பிரயோஜனம். சத்தியத்தை கற்றுக்கொள்ளாத ஒரு இடத்துல போய் இந்த உலகத்தை நான் கற்றுக்கொண்டு என்ன லாபம்? வேதம் சொல்லுது, நீங்கள் உலகத்தார், நீங்கள் உலகத்தார் அல்ல அப்படின்னு வசனம் சொல்லுது. நம்ம யாரு கிடையாதான்? நாம் உலகத்தார் அல்ல. உலகத்தாரா இருப்பதினால் நம்ம அந்த இடத்துல நிக்கலாம். ஆனா கர்த்தருடைய வசனம் சொல்லுது, சத்தியத்தை உன் வாழ்க்கையில் நீ விரும்ப ஆரம்பிக்கும் போது நீ இந்த உலகத்தோடு ஒத்த ஒரு வேஷம் தரிக்க முடியாது. நீ உலகத்தான் அல்ல, நீ உலகத்திலிருந்து வேறு பிடிக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளை. அல்லேலூயா. நாம சிகரெட் குடிக்க மாட்டோம், அப்படித்தானே? சிகரெட் குடிக்கிற ஒரு ஆள் நமக்கு முன்னால வந்து நிக்கிறாரு, என்ன சொல்லுவோம்? என்ன ஒரு வாசனை இல்ல, கப்பு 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 அப்படியே உள்ள போகுதுன்னு சொல்லுவோமா? சொல்லுவோமா? சொல்லுங்க. அந்த இடத்த விட்டு என்ன செய்வோம்? சொல்லுங்க. அந்த இடத்த விட்டு தூரம் வந்துருவோம்ல. அந்த ஸ்மெல்லு நமக்குள்ள போகாத அளவுக்கு. பொதுவாகவே சொல்றாங்க, அதை பிடிக்கிறவங்களை விட அதை சுவாசிக்கிறவங்களுக்கு என்னதான் தெரிஞ்சு தெரியும் இல்ல உங்களுக்கு? அந்த சிகரெட்டை பிடிக்கிறவங்களை விட அதை சுவாசிக்கிறவங்களுக்கு என்ன இருக்கு? கேடு அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டே உட்கார்ந்து நம்ம அதை இன்னும் கொஞ்சம் நேரம் முகர்ந்து பார்ப்போமேன்னு இருக்க மாட்டோம்ல. அப்போ இந்த உடலை, இந்த சரீரத்தை நாம நல்லா வச்சுக்கிறதற்கு சில சுவாவங்களை, சில காரியத்தை வெளிப்படுத்துறோம், வெளியே கொண்டு வரோம். அந்த இடத்தை விட்டு விலகணுங்கிற ஒரு வெளிப்பாடு நமக்குள்ள இருந்து வருது. ஏன்? நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் நமக்கு சத்தியத்தை கொடுத்திருந்தோம், இந்த சத்தியத்தை கேட்டிருந்தோம், இந்த சத்தியத்தை நம்முடைய வாழ்க்கையில ருசிக்கணும் அப்படிங்கிற அந்த அனுபவத்தை நமக்குள்ள ஏன் கொண்டு வர்றதில்லை? உலகம் வேணும்னு நினைக்கிறோம்.
இன்னைக்கு ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது இது எல்லாத்திற்கும் ஆண்டவர் நம்மளை ரொம்ப கவனமாய் கவனித்துக் கொண்டிருக்கிறார். ஒருவேளை இந்த வார்த்தை ஏன் பிரசங்கிக்கப்படுது அப்படின்னு நமக்குள்ள சில கேள்விகள் எழும்பலாம். நம்மளை ஆண்டவர் ஒரு விசை கர்த்தர் கவனிக்கிறார், நம்மை ஆராய்ந்து பார்க்கிறார், நம்முடைய நடவடிக்கைகளை கவனித்துக் கொண்டிருக்கிறார், நம்முடைய செயல்பாடுகளை கவனித்துக் கொண்டிருக்கிறார், நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையின் அசைவுகளை அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதை பார்த்துட்டு எப்படியும் போய் தொலைந்து விட்டா நம்மளோட கர்த்தர் பேசவே மாட்டார். அப்படிதானே? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நம்ம வாழ்க்கையை ஆண்டவர் ஒரு பொருட்டா நினைக்கலன்னா அழிந்து போவது அவருக்கு பிரியமா இருக்கும். சத்தியத்துக்கு எதிர்மறையான ஒரு வாழ்க்கையை வாழ்வது அவருக்கு உகந்ததா இருக்கும். எப்படியும் போய் தொலைது அப்படின்னு விட்டுருவாரு. ஆனா சத்தியத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு தரிசனத்தையும் ஒரு திட்டத்தையும் நம்ம மேல வச்சிருக்கிறார்னா அந்த பாதைகளை கொண்டு வருவதற்கு கர்த்தர் நிச்சயமா பேசுவார். கட்டாயம் கர்த்தர் பேசுவார். ஏன்னா கெட்ட சிந்தை உள்ளவரிடத்தில் நம்முடைய தொடர்பு இல்லாதபடி அதை விட்டு விலக வேண்டும் என்பது சத்தியத்தை வெளிப்படுத்துகிற பிள்ளையின் சுபாவம். இரண்டாவது ஒரு காரியத்தை பார்க்கலாம். ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்கும் போது அங்க சொல்லப்பட்டிருக்கு,
சத்தியத்துக்கு செவியை விலக்கி
சத்தியத்துக்கு செவியை விலக்கி,
கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும்.
நல்லா கவனிங்க, கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் என்ன செய்யும்?
காலம் வரும்.
வரும். இனி அப்படி நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இருக்கிற காலம் அது நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சத்தியத்தை வெளிப்படுத்துகிற பிள்ளை எதை விரும்ப மாட்டாங்கன்னா கட்டுக்கதைகளை என்ன செய்ய மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. அதை எனக்கு வேண்டாங்கிற ஒரு அந்த ஒரு நாலேஜ் அவங்க வாழ்க்கையில என்ன செய்யும், உறுதியா இருக்கும். கட்டுக்கதைகள், கிழவி கதைகள், பக்கத்து வீட்டு கதை, எந்த வீட்டு கதை, அந்த வீட்டு கதை, இந்த வீட்டு கதை, அங்க இங்க, ஏன் நமக்கு அதனால் நமக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை, ஒரு பிரயோஜனம் இல்லை. நான் சத்தியத்தை வெளிப்படுத்துகிற பிள்ளையா இருப்பேன்னு சொன்னா என்கிட்ட ஒரு ஆளு பேசுறாங்கன்னா என் வாயிலிருந்து என்னதான் வரணும்? என் வாயிலிருந்து என்ன வரணும்? அவங்களை ரட்சிப்புகளை நடத்தக்கூடிய ஒரு வசனம், ஒரு வார்த்தை என்கிட்ட இருந்து ரிப்ளை வரணும். அப்படி இல்லாம என்கிட்ட இருந்து அந்த தெருவில் இருக்கிற அவ்வளவு இன்ஃபர்மேஷன், அந்த ஊர்ல இருக்கிற அவ்வளவு இன்ஃபர்மேஷனும் என்கிட்ட இருந்துச்சுன்னா சத்தியம் எனக்குள்ள நிச்சயமா இருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு தேவ பிள்ளை இடத்துல ஒரு புறஜாதியான் கட்டாயம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், கட்டாயம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நம்மகிட்ட இல்லாத ஒன்று அவங்ககிட்ட இருக்கு. அது யாருன்னா சத்தியமாகிய இயேசு.
சத்தியமாகிய இயேசு எனக்குள் இருக்கிறார்னா நான் இந்த சத்தியத்தை நாள்தோறும் கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள என் வாய், என் உதடு, என் சிந்தை, என் நினைவு, என் இருதயம் நிரம்பி இருக்கும். ஒரு நபர்கிட்ட நான் பேசுறேன்னா இந்த வார்த்தையை நான் சொல்லாம என்னால இருக்க முடியாது. எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது சாதுரியமாக அந்த வசனத்தை அவங்களுக்குள்ள போடுவதற்கு நான் எப்பவும் ஆயத்தம் உள்ளவனா இருக்கிறேன்னா கட்டுக்கதைகளை நான் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டேன், விரும்பவே மாட்டேன். அல்லேலூயா. கட்டுக்கதைகளை ஆமா நம்மளை பார்த்து சொல்லணுங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல சொல்லப்பட்டது போல, இதோ உலகத்தை கலக்கிறவர்கள் இங்கேயும் வந்துட்டாங்கப்பா. வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், நாம கலக்கக்கூடியவங்களாக தான் இருக்கணும். நாம கலங்கி போகிறவங்களா இருக்க கூடவே கூடாது. சத்தியத்தை வெளிப்படுத்துகிற பிள்ளை ஒரு இடத்துக்கு போறாங்கன்னா அங்க அந்த இடத்துல ஒரு கர்த்தருடைய கிரியை அங்க என்ன செய்யும், உண்டாகும். ஆமென் சொல்லுங்க. சத்தியத்தை குறித்த வெளிப்பாடு நம்முடைய வாழ்க்கையில எப்போது இருக்கணும். ஒரு பிலிப்பை கொண்டு ஒரு மந்திரியை கர்த்தர் என்ன செய்தார், ரட்சித்தார். இந்த பிலிப்புக்குள்ள இந்த சத்தியத்தை குறித்த ஒரு வெளிப்பாடு இருந்ததுனாலதான் ரதத்துல ஏறினாரு. ஏசாயா தீர்க்கதரிசி அந்த புஸ்தகத்தை குறிச்சு அழகா சொல்லி கொடுத்தாரு. அதை கேட்டவுடனே அவர்களுக்கு என்ன வந்துட்டு இந்த வெளிப்பாடு போய் உள்ள கிரியை செஞ்சுட்டு அவரை சும்மா இருக்க விட மாட்டேங்குது. இதெல்லாம் கேட்டனா ஏன் இப்படி இருக்கேன், தண்ணி இருக்கு, ஞானஸ்நானம் கொடுங்க. இன்னைக்கு நம்மளை பார்த்து ஒரு நபர், ஒரே ஒரு நபர், நம்மளோடு பழகிற, நம்மளோடு பேசுற, நம்ம போகிற இடத்துல வருகிற இடத்துல நாம் எத்தனையோ நபர்களை பார்க்கிறோம், எத்தனையோ பேரை சந்திக்கிறோம். ஒரு வருஷத்துல ஒரு நபருக்கு தொடர்ந்து ஆண்டவருடைய சத்தியத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொன்னோம்னா ஒரு நபரை ஒரு வருஷத்துல நம்ம ஆதாயப்படுத்திடலாம். ஒரு நபரை நம்ம ஆதாயப்படுத்திடலாம். இன்னைக்கு நமக்கு ஒரு ரகசியம் தெரிய மாட்டேங்குது. என்ன தெரியுமா? நமக்குள்ள இருக்கிற இயேசு எவ்வளவு விலையேறப்பட்டவர் என்று, நமக்குள்ள இருக்கிற இயேசு எவ்வளவு வித்தியாசமானவர் என்பதை அறியாம இந்த சத்தியத்தை நமக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கிறோம், நமக்குள்ள அழிச்சுக்கிட்டு இருக்கிறோமே தவிர அதை வெளிப்படுத்த நமக்கு என்ன இல்லைன்னா மனசு இல்லை. சுயநலம்னால வந்து நிக்கு, என்ன நீ திருப்திப்படுத்திட்டு மத்ததை செய். என்னைக்கு சுயநலம் அழியுதோ அன்னைக்கு கிறிஸ்து எனக்குள்ள இருந்து வெளிப்படுவார், கிறிஸ்து எனக்குள்ள இருந்து வெளிப்படுவார். அதுதான் சத்தியம், அதுதான் சத்தியம். அழகா சொல்லப்பட்டிருக்கு. கட்டுக்கதைகளை கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும்னு சொல்லியிருக்கு. ஆனா வந்துருச்சு. இந்த காலம் என்ன காலம் தான்? ஆமா, கட்டுக்கதைகளை பேசுற காலம் தான். அந்த காலத்துல நம்ம இருக்கிறோம். இந்த காலத்துல நீங்களும் நானும் எப்படி இருக்கணும்னா, நான் கட்டுக்கதைகளை பேசுகிற ஆளு கிடையாது, கிறிஸ்துவை குறித்து பேசுகிற ஆளு, கிறிஸ்துவை வெளிப்படுத்தக்கூடிய ஆளுன்னு சொல்லி நாம வெளிப்படுத்துவோம்னா, இந்த சத்தியத்தை என் வாழ்க்கையில நான் கற்றிருக்கிறேன், கற்றுக்கொண்டதை ஒரு நபருக்காவது நான் சொல்லக்கூடியவனா நான் இருக்கிறேன் அப்படிங்கிறது தான் தேவன் விரும்புகிற சத்தியம். ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. இன்னும் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஸ்தோத்திரம். ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டை வாசிக்கும் போது அங்க சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டை வாசிக்கும் போது அங்க சொல்லப்பட்டிருக்கிறது.
தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள்.
கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள் ஜனக்குள்ளே இருந்தார்கள்.
அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் அவர்கள் கேட்டுக்கேதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய்
அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்களும் இருப்பார்கள். கேட்டுக்கெதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி
தங்களை கிரயித்துக் கொண்ட ஆண்டவரை மறுதலித்து
தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதளித்து,
தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள்.
நல்லா கவனிங்க, தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள்.
அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர்
கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள்.
அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம்
அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் என்ன செய்யப்படும்? தூசிக்கப்படும். இன்னைக்கு உங்க மூலமா என் மூலமா என்ன வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம நல்லா ஆராய்ஞ்சு பார்க்கணும். என் சுபாவம் எதை வெளிப்படுத்துது? என் பார்வை எதை வெளிப்படுத்துது? என்னுடைய செயல்பாடு எதை வெளிப்படுத்துது? நான் எங்க கற்றுக்கொண்டிருக்கிறேன்? நான் எங்க கற்றுக்கிட்டு இருக்கிறேன்? நான் கற்றுக்கொள்கிற காரியத்தை நான் எப்படி வெளிப்படுத்துறேன்? சத்திய மார்க்கம் தூசிக்கப்படுதா இல்ல சத்திய மார்க்கம் தூக்கி நிறுத்தப்படுதா அப்படிங்கிறத சிந்திச்சு பார்க்கணும். தூசிக்கப்படக்கூடிய இடத்துல நான் நிக்கிறேன்னா ஒரு தந்திரமான ஒன்று எனக்குள்ள என்ன செய்யப்பட்டிருக்குன்னா நுழைக்கப்பட்டிருக்கு, உள்ள செலுத்தப்பட்டிருக்கு, எனக்குள் அது என்ன செய்யப்பட்டிருக்கு, வந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அல்லேலூயா. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். சத்தியம் ஒரு மனிதனுக்குள் இருக்கும்னா அந்த சத்தியம் தேவனுக்கு மகிமையை தான் உண்டாக்குமே தவிர அவருடைய நாமத்துக்கு தூசணத்தை என்ன செய்யாது, ஒருபோதும் ஒரு இடத்துல என்ன செய்யாது, உண்டாக்காது. நடக்கையில, பார்வையில, பேச்சுல, அன்புல, கிரியையில, செயல்பாட்டுல சத்திய மார்க்கம் தூசிக்கப்படக்கூடிய அளவுக்கு என்னிடத்திலிருந்து ஒரு வெளிப்பாடு வருதுன்னா நான் சத்தியத்தை சரியா நான் அதை நான் என்ன செய்யல, கேட்கல. சத்தியத்தை நான் சரியா எனக்குள்ள புரிந்து கொள்ளல. சத்தியத்தை எனக்குள்ள சரியா எனக்குள்ள என்ன செய்யல, அதை நான் கற்றுக்கொள்ளல அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த மாலை வேளையில தேவன் நமக்கு சொன்ன இந்த ஆலோசனைகளை சற்று ஆராய்ஞ்சு பார்ப்போம். கண்ணை மூடுவோம், தேவனை நோக்கி பார்ப்போம். சத்தியத்தை வெளிப்படுத்தக்கூடிய பிள்ளையா இருக்கிறனா, வெளிப்படுத்துறனா? விட்டு விலக வேண்டியவைகளை விட்டு விலகிறனா? கட்டுக்கதைகளை நான் விரும்புகிறவனா இருக்கிறனா? கட்டுக்கதைகளோடு என் வாழ்க்கையை ஒன்றித்து வைத்திருக்கிறனா? சத்திய மார்க்கம் என் வாழ்க்கையில தூசிக்கப்படும்படி நான் வாழ்கிறேனா, இல்ல வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறேனா? யோசிங்க. வாயை திறந்து ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க. கண்ணை மூடி ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லுங்க, ஆண்டவரே, சத்தியத்தை வெளிப்படுத்தக்கூடிய பிள்ளையாகிய நான் என் வாழ்க்கையில சத்தியத்தின் வெளிப்பாடை நான் மறைத்து கொண்டிருக்கிறேன். சத்தியத்தை என் வாழ்க்கையில அழித்து கொண்டிருக்கிறேன். எனக்கு தேவைங்கும் போது மட்டும் சத்தியத்துல என் காலை வைக்கிறேன்.
என் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு மட்டும் சத்தியத்தை எடுக்கிறவனா இருக்கிறது ஒரு சத்திய மார்க்கத்தானுடைய வாழ்க்கை அல்ல. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல அவர் அப்படிப்பட்டவராய் வாழல. அவருடைய பிள்ளை என்று அறியப்படுகிற நான் மட்டும் ஏன் அப்படி வாழ்றேன்? ஒரு விஷயம் சிந்தித்து பார்த்து வாயை திறந்து, jesus, கெட்ட சிந்தை உள்ளவரிடத்தில் என்னுடைய ஐக்கியம் வேண்டாம். கட்டுக்கதைகளை இந்த உலகம் விரும்புகிறது போல நான் விரும்ப வேண்டாம். கள்ள உபதேசங்களையும் கள்ள தீர்க்கதரிசியுடைய உபதேசத்தையும் எனக்குள்ள புகுத்து தந்திரமாய் சொல்லப்படுகிற கார்த்தைகளை என் வாழ்க்கையில நான் ஏற்றுக்கொண்டவனாய் என் நடக்கையில வெளிப்படுத்துகிற சுவாவங்கள் ஒருவேளை சத்திய மார்க்கத்திற்கு சத்தியத்திற்கு தூசணத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு ஜீவியம் எனக்குள்ள இருக்குன்னா அது எனக்கு வேண்டாம். சத்தியமாகிய இயேசுவை எந்த இடத்திலையும் நான் திருசாந்திரப்படுத்தி வெளிப்படுத்துகிற ஒரு ஜீவியத்தை எனக்கு தாங்க. கேட்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உங்க சமூகத்தை நோக்கி பார்க்கிறேன். திரும்ப திரும்ப என் கூட நீங்க பேசுறீங்க, திரும்ப திரும்ப என்னோடு நீங்க உணர்த்துறீங்க. சத்தியத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தெரிந்து கொள்ளுதலை எனக்கு தந்திருக்கீங்கப்பா. என் வாழ்க்கையில் சத்தியத்தை கற்றுக்கொண்டிருக்கிறேன், ஆனா அதை வெளிப்படுத்த மனதில்லாதவனாய் என் சுய ஆதாயத்தை விரும்புகிற ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்தது போதும். உங்க சத்தியத்தை வெளிப்படுத்துகிற ஒரு வாழ்க்கையை வாழும்படி என்னுடைய ஆவி, என்னுடைய ஆத்துமா, என் சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, என்னை ஆளுகை செய்து உம்முடைய சத்தியத்தை வெளிப்படுத்துகிற பிள்ளையா என்னை நடத்துங்க. இந்த மாலை வேளையில் கேட்ட சத்தியம் எங்க வாழ்க்கையில் வெளிப்படுத்தக்கூடிய அனுபவத்தை உண்டாக்கட்டும். அதற்கு விரோதமாக கிரியை செய்கிற பொல்லாங்கனை, பொல்லாத ஆவின் கிரியைகளை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தினால் கடிந்து கொள்கிறேன். கர்த்தர் எனக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமை பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.